சனிக்கிழமைக்கு ஒரு தனி பெருமை உண்டு, ஏனென்றால் அது மாதா நாள். சனிக்கிழமைக்கு ஒரு தனி பெருமையுண்டு, ஏனென்றால் அது மாதா நாள். மாதாவிற்கு ஒரு தனி பெருமை உண்டு, ஏனென்றால் அவர்கள் ஆண்டவரின் ஆள். சனிக்கிழமைக்கு ஒரு தனி பெருமையுண்டு, ஏனென்றால் அது மாதா நாள். மாதாவிற்கு ஒரு தனி பெருமையுண்டு, ஏனென்றால் அவர்கள் ஆண்டவரின் ஆள். மாதா சொல்லை இயேசு கேட்பார். மாதா சொல்லை இயேசு கேட்பார். மாசாவிடம் சொல்லாவிட்டால் நம்மை யார் காப்பார்? மாதா சொல்லை இயேசு கேட்பார். மாதாவிடம் சொல்லாவிட்டால் நம்மை யார் காப்பார்? இது நமக்கு கானாவூர் கல்யாண வீடு கற்றுத்தந்த பாடம். இது நமக்கு கானாவூர் கல்யாண வீடு கற்றுத்தந்த பாடம். மாதா ஒருவர்தான் அருள் கடலில் ஓடுகின்ற ஓடம். திருச்செபமாலை திருச்செபமாலைதான் மாதா நமக்கு தந்த வாழ். திரு ஜெபமாலைதான் மாதா நமக்கு தந்த வாழ். ஜெபமாலை ஜெபிக்காத கிறிஸ்தவ வாழ்வு பாழ். திரு ஜெபமாலைதான் மாதா நமக்கு தந்த வாழ். ஜெபமாலை ஜெபிக்காத கிறிஸ்துவ வாழ்வு பாழ். சாத்தான் ஜெபமாலை செவிப்பொருளைக் கண்டு அஞ்சுவான். சாத்தான் ஜெபமாலை செவிப்பொருளைக் கண்டு அஞ்சுவான். அவன் நம்மை தொலைக்காட்சியிலே தொலைந்து போகச் சொல்லி கெஞ்சுவான். சாத்தான் ஜெபமாலை செவிப்பொருளைக் கண்டு அஞ்சுவான். அவன் நம்மை தொலைக்காட்சியிலே தொலைந்து போகச் சொல்லி சொல்லுவான், கெஞ்சுவான். இன்று ஊடகத்திலும் ஊடுருவி விட்டான் சாத்தான். இன்று ஊடகத்திலும் ஊடுருவி விட்டான் சாத்தான். அதிலும் அம்மணத்தோடு சம்பளம் வாங்காமல் ஆடுகிறான் அந்த மாற்றான். இன்று ஊடகத்திலும் ஊடுருவி விட்டான் சாத்தான். அதிலும் அம்மணத்தோடு சம்பளம் வாங்காமல் ஆடுகிறான் அந்த மாற்றான். மனிதர்களை புனிதர்களாக மாற்றுகிறது திரு ஜெபமாலை. மனிதர்களை புனிதர்களாக மாற்றுகிறது திரு ஜெபமாலை. நமக்கு மன மகிழ்வையும் தருகிறது மாதாவின் புகழ்மாலை. மனிதர்களை புனிதர்களாக மாற்றுகிறது திரு ஜெபமாலை. நமக்கு மன மகிழ்வையும் தருகிறது மாதாவின் புகழ்மாலை. நமக்கு பெரிய வரங்களை தருகிறது இச்சிறிய ஜெபம். நமக்கு பெரிய வரங்களை தருகிறது இச்சிறிய ஜெபம். ஜெபமாலை ஜெபிக்கும் போது நம் மனதிற்கும் கிடைக்குது ஒரு அரிய சுகம்.
நமக்கு பெரிய வரங்களை தருகிறது இச்சிறிய ஜெபம். ஜெபமாலை ஜெபிக்கும்போது நம் மனதிற்கும் கிடைக்கிறது ஒரு அரிய சுகம். என்னை பொறுத்தவரை ஜெபமாலை ஜெபிப்பவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான். என்னை பொறுத்தவரை ஜெபமாலை ஜெபிப்பவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான். ஜெபமாலை ஜெபிக்காதவன் வாழ்க்கையை வம்பு பேசியே கழிப்பான். என்னை பொறுத்தவரை ஜெபமாலை ஜெபிப்பவன் வாழ்க்கையில் ஜெயிப்பான். ஜெபமாலை ஜெபிக்காதவன் வாழ்க்கையை வம்பு பேசியே தொலைப்பான். ஜெபமாலை பக்தியில் இருக்கிறது நம் வாழ்க்கையின் வெற்றி. ஜெபமாலை பக்தியில் இருக்கிறது நம் வாழ்க்கையின் வெற்றி. கிறிஸ்தவனை ம-, பரிசுத்தவனாக மாற்றுகிறது ஜெபமாலை பக்தி. ஜெபமாலை பக்தியில் இருக்கிறது நம் வாழ்க்கையின் வெற்றி. கிறிஸ்தவனை பரிசுத்தவானாக மாற்றுகிறது ஜெபமாலை பக்தி. ஜெபமாலை ஜெபிக்காத போது என்னையும் என் மன பயம் கொல்லும். ஜெபமாலை ஜெபிக்காத போது என்னையும் என் மன பயம் கொல்லும். அப்போதே என் உள்மனம் என்னை ஜெபமாலை ஜெபிக்கச் சொல்லும். ஜெபமாலை ஜெபிக்காத போது என்னையும் என் மன பயம் கொல்லும். அப்போதே என் உள்மனம் என்னை ஜெபி ஜெபமாலை ஜெபிக்கச் சொல்லும். சனிக்கிழமை ஒரு சந்தி இருப்பது என் தந்தையின் வழக்கம். சனிக்கிழமை ஒரு சந்தி இருப்பது என் தந்தையின் வழக்கம். சனிக்கிழமை உபவாசம் இருப்பது மாதா பக்தருடைய பழக்கம். சனிக்கிழமை ஒரு சந்தி இருப்பது என் தந்தையின் வழக்கம். சனிக்கிழமை உபவாசம் இருப்பது மாதா பக்தர்களின் பழக்கம்.